Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் ஆயுள் காப்பீடு வந்து பெற முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த பேங்க் வந்து சொல்கிறாங்க. இது எந்த பேங்கு, யாருக்கெல்லாம் இது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன் தமிழ் அப்படிங்கிற ஆர்டிக்கல் வந்து இன்றைக்கி வெளியே இருக்குது. இது மூலிமா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் சொல்லப்படுறாங்க. ஸ்டேட் பேங்கில் ஜன்தான் கணக்குகளை வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு லட்சம் வரை இலவச காப்பீட்டு சலுகைகளை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரூபே டெபிட் கார்டுகளுடன் ஜன்தான் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ரெண்டு லட்சம் ஆயுள் காப்பீடு தொகையை எஸ்பிஐ நிறுவனம் வங்கி வழங்கி வருகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பேங்கில் நீங்கள் வந்து ஜன்தான் கணக்கு, அதாவது ஜன்தான் சேவிங்ஸ் அக்கௌண்ட் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீம் மூலிமா நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த திட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் இது வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதன் மூலம் இந்தியாவுக்கு வெளியே ஏற்படும் விபத்தை நீங்கள் வந்து காப்பீடு வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற அதை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. மோடி அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜன்தான் கணக்குகளின் நிதியுதவிகள் நேரடியாக பணம் செலுத்தப்படுகின்றன. இந்த ஜன்தான் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களாம் இந்த ஸ்கீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக டூ இயருக்கு முன்னாடி லாக்டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணி அதில் வந்து ஃப்ரீயாக போட்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரீயாகவே கேஸ் சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கினாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஜன்தான் அக்கௌண்ட்டில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நிறைய பேர் இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். அதேபோல் சேமிப்பு கணக்குகள், காப்பீடு மற்றும் பணம் அனுப்புதல், கடன் மற்றும் பிற வசதிகள் போன்ற நிதி சேவைகளுக்கும் இதில் வழங்கப்படுகின்றன அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த கணக்குகளை திறக்கும்போது வாடிக்கையாளர்கள் எந்த பணத்தையும் டெபாசிட் செய்ய தேவையில்லை. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் இந்த கணக்கு வைத்திருப்பவர்கள் ரூபே டெபிட் கார்டுகளுடன் பெறுவார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் வந்து உங்களுடைய நியர்பை இருக்கக்கூடிய எஸ்பிஐயில் போயிட்டு ஜன்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஃப்ரீயாகவே அவங்க வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. வித் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து ரூபே டெபிட் கார்டும் வந்து கொடுப்பாங்க. அந்த ரூபே டெபிட் கார்டு இருப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம், இந்த ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து ஆயுள் காப்பீடு பெறலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இவர்கள் தான் எஸ்பிஐ வழங்கும் இந்த ரெண்டு லட்சம் காப்பீடு தொகையை பெற தகுதியுடையவர்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு வெளியே விபத்து ஏற்பட்டாலும் காப்பீட்டுத் தொகையை பெறலாம். இந்த விபத்துக்கான காப்பீட்டுத் தொகைக்கு விண்ணப்பிக்க வேண்டும், அதற்காக படிவத்தை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு முன்பு ஜன்தான் கணக்கில் பண பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளனவா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விபத்துக்கு தொண்ணூறு நாட்களுக்கு முன்பு வரை பண பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா நடந்துள்ளதா என்பதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. வங்கி அதிகாரிகள் செக் செய்வார்கள் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. வேணால் நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை இந்த க இந்த கணக்கிற்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பீட்டு திட்டங்கள் நீங்கள் சேர வேண்டும் என்றால் எஸ்பிஐ வங்கியில் ஜன்தான் கணக்கு தொடங்க வேண்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கணக்கை ஜன்தான் கணக்காக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரூபே கார்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த டெபிட் கார்டில் விபத்துக்கான காப்பீட்டை இலவசமாக பெறலாம். இந்த கணக்கை தொடங்க பதினெட்டு வயது பூர்த்தி செய்திருக்க வேண்டும். பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் வங்கி கணக்கு தொடங்கலாம். ஆனால் சேமிப்பு கணக்கில் ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் வரை மட்டுமே வைத்திருக்க இயலும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நல்லா எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக படித்து பார்த்துட்டு இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா வங்கி கிளையில் விண்ணப்ப படிவம் பண்ண விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதிலேயே ஏடிஎம் கார்டு, காசோலை புத்தகம், ஆன்லைன் பரிவர்த்தனை வசதி போன்றவரை தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். எல்லாமே டிக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விபத்துக்கான காப்பீட்டுத் தொகையை விண்ணப்பிக்கும் போதே படிவத்தில் கேட்பா கேட்கப்படும். ஆவணங்களை சரிபார்க்கும் போது நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. பின்பு இந்திய ரூபாய் மதிப்பிலேயே காப்பீட்டுத் தொகையை உடனடியாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து வழங்கப்படும், பேங்க் அக்கௌண்ட்லேயே செலுத்திடுவோம் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஜன்தான் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இது. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை தெரியாத நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது வரைக்கும் ஜன்தான் கட்டு கணக்கு வந்து ஓப்பன் பண்ணலை அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட நான் வந்து வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணுறேன். போயிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து எஸ்பிஐ பேங்கில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு டெபாசிட்டுமே நீங்கள் வந்து பண்ணணுங்கிற அப்படி அவசியமே கிடையாது. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கிறேன். Thank you thank you so much.